அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் yoga-mohan. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு Naadi Suddhi செய்கிறது அப்படின்றத செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் பயிற்சிக்குள்ளே போவோம், சரியா? Good morning everybody. Today I am going to do a new breathing exercise. The name of the exercise is Naadi Suddhi. Okay, பயிற்சிக்குள்ளே போவோமா? இடது கையில் சின்முத்திரை, வலது கையில் விஷ்ணு முத்திரை எடுத்துக்கொள்ளணும். பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆழமான மூச்சு, மூச்சு முழுவதும் வெளியே விட்டுக்கொண்டு கட்ட விரலால் நமது வலது நாசி துவாரத்தை மூடிக்கொள்ளணும். இடது நாசி துவாரத்தால் நல்ல ஆழமான மூச்சு ஒன்று எடுக்கணும். அந்த மூச்சை அப்படியே வெளியே விடணும். அதே மூக்கால் இடத்தால் நாசி துவாரத்தால் திரும்ப மீண்டும் ஒரு முறை. இவ்வாறு இடது நாசி துவாரத்தால் 10 தடவைகள் எடுத்து எடுத்து அதே நாசி துவாரத்தால் வெளியே விடணும். பிறகு அடுத்த நாசி துவாரத்துக்கு 10 தடவை செய்யணும். அதுக்கு நாங்கள் பயன்படுத்த போகிற விரல் வந்து மோதிர விரலை இந்த பக்கம் வச்சு இந்த நாசி துவாரத்தை, இடது பக்கம் நாசி துவாரத்தை நாங்கள் மூடிக்கொள்ளணும். வலது பக்கம் நாசி துவாரத்தால் ஆழமான மூச்சு எடுத்துக்கொள்ளணும். இவ்வாறாக வந்து இடது பக்கம் வலது பக்கமாக நாங்கள் 10 10 தடவை கட்டாயம் செய்யணும். ஆனால் அதே முக்கள் எடுத்து அதே முக்கால் அதே நாசி துவாரத்தால் கீழே விடணும். இப்போ இது முதல் படிமுறை. இரண்டாம் படிமுறையை உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். இடது கையில் சின்முத்திரை, வலது கையில் விஷ்ணு முத்திரை. அதே மாதிரி நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், இடது பக்கத்தால் மூச்செடுத்து வலது பக்கத்தால் விட்டு வலது பக்கத்தால் எடுத்து இடது பக்கம் விட போகிறோம்.
இவ்வாறாக இடது பக்கம் எடுத்து எந்த நாசி துவாரத்தில் நாங்கள் மூச்செடுக்கிறோமோ அதே நாசி துவாரத்தால் இதை நாங்கள் முடிக்கணும். அப்போ இப்படி இடது பக்கம் எடுத்து வலது பக்கம் வந்து வலது பக்கத்தால் எடுத்து திரும்ப இடது பக்கம் விட்டால் ஒரு சுற்று. இது மாதிரி நாங்கள் ஒரு 10 சுற்றுகள் கட்டாயம் காலையிலேயோ மாலையிலேயோ இதை நாங்கள் செய்யணும். ஓகே, இதனால் பலன்கள் என்னென்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய சைனஸ் ப்ராப்ளம் போகும், தலையடி பிரச்சனை முடியும், நம்மளது நுரையீரலை சுத்தப்படுத்தும், இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும், இரத்தோட்டம் நல்லா இருக்கும், மனதுக்கு நிம்மதியும் ஆரோக்கியமும் சந்தோஷமான ஒரு நாளாகவும் அன்றைய நாள் அமையும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.